போதை வஸ்து மற்றும் மதுபானத்தினை உட்கொண்டு பரமேஸ்வரன் ஆலயத்தின் முன்றலில் மற்றும் தமிழர்களினுடைய பண்பாடுகளையும் அடையாளங்களையும் பேசுகின்ற பொங்குதமிழ் தூபிக்கி அருகாமையில் உள்ள கல்லாசன பகுதியில் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் அவர்கள் தங்களுடைய பதவியினை பதவி விலகல் கடிதத்தினை கையளித்தார் என்ற செய்திகள் வந்தவுடன் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் மீளவும் பீடாதிபதியாக ரகுராம் வெறும் வரை சாத்வீக ரீதியான போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு ஆயத்தமாகின்றது முறைப்பாட்டுப் பட்டிகள் போடப்பட்டிருக்கின்றது பெண்கள் கம்ளியம் பண்ணுறது வீதிகளில் வெளியில் பெண்கள் நடமாடுவதற்கு பாதுகாப்பு இல்லையென்ற விடயத்தை நாங்கள் பீடாதிபதி ரகுராம் அவர்களோட கொண்டு சென்ற இடத்துல மிக புனிதமான பொங்குதமிழ் தூபி இருக்கின்ற பொங்குதமிழ் தூபிக்கு வெறுமன பதினைந்தடி தூரத்தில் தான் அந்த கல்லாசனம் காணப்பட்டது அந்த கல்லாசனத்தில் நடைபெற்ற அசம்பந்த போக்கு போதைப் பொருள் பாவன மதுபான பாவனை இதன் அடிப்படையில் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட சில வார்த்தை பிரியுகைங்கள் அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பெயர் மனோகரன் சோமபாலன் ஜாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவர் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரண்டு முப்பது மணிக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினரால் மேற்கொள்ளப்படும் இவ் ஊடக சந்திப்பானது மாணவர்களுடைய நலன்களையும் நிர்வாகம் சார் விடயத்தன்மைகளையும் சமூகம் சார் பொறுப்புகளையும் முன்னிறுத்தி ஊடகங்களின் வாயிலாக இந்த விடயம் சமூகத்திற்கு சென்றடைய வேண்டும் என்ற சிந்தனையோடு நோக்கத்தோடு முன்னெடுக்கப்படுகின்றது மேற்படி இவ் ஊடக சந்திப்பினை நாங்கள் மேற்கொள்வதற்காக பிற இரண்டு பிரதான காரணங்கள் முன்னிறுத்தப்படுகின்றது முதலாவது காரணம் கடந்த மூன்று நாட்களாக பேசுபொருளாக்கப்பட்டு வரும் மாணவர்களுடைய ஒழுக்காற்று நடவடிக்கை சார்ந்த விடயங்கள் தொடர்பானது ஒன்று இரண்டாவது நேற்றைய தினம் பிற்பகல் ஏழு மணியிலிருந்து இன்று வரை சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக கொள்ளப்படும் கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்ரமணியம் ரகுராம் அவர்களுடைய பதவி விலகல் தொடர்பான விடியம் மேற்படி இரண்டு விடியங்களினையும் அடிப்படையாக கொண்டுதான் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் ஒன்றிய தினம் தங்களுடைய ஊடக சந்திப்பினை மேற்கொள்கின்றது மேற்படி இரண்டு விடியங்கள் தொடர்பாக கலைப்பீட சார்ந்தும் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் சார்ந்தும் இரண்டு பிரதான விடியங்கள் காணப்படுகின்றது அந்த இரண்டு பிரதான விடயங்களை நாங்கள் இன்று முன்வைக்கின்றோம் இந்த விடயங்கள் எவ்விதமான கருத்து சிறைவின்றி திரிவுபடுத்தலின்றி ஊடகங்களின் வாயிலாக மக்களிடம் சென்றடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா அதற்கான முழுமையான நம்பிக்கையையும் ஊடகங்கள் மீது நாங்கள் கொண்டிருக்கின்றோம் இவ்விரு விடயங்களுள் இரண்டாவது விடயமானது முதலாவது விடயத்திற்கான காரணமாக இருப்பதால் கேரண காரியத்தின் அடிப்படையில் இந்த இரண்டு விடயங்களையும் ஒருமித்து நோக்குவதற்கு ஒருமித்து நோக்குவது ஒன்றியம் விருப்பு கொள்கின்றது மாணவர் ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பாக நேற்று வரை கலைப்பீடமானவர் ஒன்றியத்தினால் எவ்விதமான கருத்துக்களும் எவ்விதமான பதில்களும் அளிக்கப்படவில்லை இது தொடர்பான விளக்கத்தினை நாங்கள் கூற முன்படுகின்றோம் இவ் இவ் ஒழுக்காற்று நடவடிக்கை என்பது பேரவையினால் முடிவெடுக்கப்பட்டு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படுகின்ற ஒரு விடயம் ஆகவே நேற்றைய தினம் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பேரவை கூட்டம் என்று கூட்டப்பட்டு அந்த பேரவை கூட்டத்தின் முடிவில் ஏற்பட்ட சில நிகழ்வுகளின் வாயிலாக எங்களால் பல விடயங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது அந்த விடயங்களின் அடிப்படையில்தான் ஒரு முறைமை அடிப்படையில் ஒரு நிர்வாகத்தினுடைய ஒரு பொறிமுறைக்கு உட்பட்டு தான் இந்த ஒன்றியம் இந்த ஊடக அறிக்கையை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது இந்த பேரவைக் கூட்டத்தினுடைய முடிவுகள் வெளிவந்த பிற்பாடு கலைப்பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் அவர்கள் தங்களுடைய பதவியினை பதவி விலகல் கடிதத்தினை கையளித்தார் என்ற செய்திகள் வந்தவுடன் இந்த இரண்டு விடயங்களுக்கு இடையிலான தொடர்புகளை அலசுவதாகத்தான் இந்த கூட்டமானது அமைய இருக்கின்றது இந்த அடிப்படையில் மாணவர்கள் ஒழுக்காற்று விடியம் சார்ந்து போதை வஸ்து மற்றும் மதுபானத்தினை உட்கொண்டு பரமேஸ்வரன் ஆலயத்தின் முன்றலில் மற்றும் தமிழர்களினுடைய பண்பாடுகளையும் அடையாளங்களையும் பேசுகின்ற பொங்குதமிழ் தூபிக்கி அருகாமையில் உள்ள கல்லாசன பகுதியில் முச்சக்கர வண்டிகள் சகிதம் என்று ஏனைய மாணவர்களோடு தர்க்கத்தில் ஈடுபட்ட வேளை பீடாதிபதி கிளை சட்ட நிறைவேற்று அதிகாரி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கான சட்ட நிறைவேற்று அதிகாரி பாதுகாப்பு உத்தியோகத்தர் என்பவர்களால் அவதானத்திற்கு உட்படுத்தப்பட்டு மேற்படி உத்தியோகஸ்தர்களோடு தகாத வார்த்தைகளோடு முரண்பட்டதோடு மட்டுமல்லாமல் வெளியில் சென்றும் பொதுமக்கள் மத்தியில் ஏராளமான தகாத வார்த்தைகளை மேற்கொண்டார்கள் என்ற அடிப்படையில் வழக்கு ஒன்று குறிப்பிட்ட கலைப்பீட மாணவர்கள் மீது தொடுக்கப்பட்டு அந்த வழக்கானது கட்ட விசாரணை இரண்டாம் கட்ட விசாரணை போர்ட் ஆஃப் டிசிப்ளின் என்று சொல்லப்படுகின்ற ஒழுக்காட்டு சபை குழு அதனைத் தொடர்ந்து பேரவை என்ற ஒரு சிஸ்டமெட்டிக் முறையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகிறது மேற்படி இந்த போர்ட் ஆஃப் டிசிப்ளின் என்று சொல்லப்படுகின்ற ஒழுக்காட்டு சபையானது குறித்த மாணவர்களுக்கு குறிப்பிட்ட கால தண்டனைகளை பிரேரித்திருந்ததாகவும் இவ்வளவு காலமும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட முடிவினை பேரவையானது எவ்வித நிபந்தனைகளுமின்றி கேள்விக்குட்படுத்தி அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கியதாகவும் எங்களால் என்ன செய்யப்படுகின்றது அறிவிக்கப்படுகின்றன மேற்படி நிகழ்வுகள் ஜாவும் தினமும் ஆலயம் ஒன்றல்ல இடம்பெற்றது அதாவது போதை வஸ்து பாவனை மதுபாவன பாத பாவனை தினமும் ஆலயம் முன்றல்ல இடம்பெற்றது இதன் அடிப்படையில் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்றபடியும் சொல்லப்படுகின்றது நீங்கள் கேட்கலாம் உங்களுக்கு ஆதாரம் இருக்க உண்டு ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய பீடாதிபதி சட்ட நிறைவேற்று அதிகாரி பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் எவ்வித அடிப்படையில் பொய் சொல்ல வேண்டும் என்ற முதலாவது கேள்வி இங்கே வேணுமெண்டா நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடியம் காட்டுகின்றேன் ஜாழ்ப்பாண பல்கலைக்கழக பரமேஸ்வர ஆலய பிரதான நுழைவாயிலுக்கு முன்றையில் காணப்படுகின்ற சில தடயங்கள் இங்கு போதைப் பொருள் பாவனைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற எண்ணத்தை எங்களுக்கு தூண்டுகின்றது அந்த இடத்தினை நாங்கள் நிச்சயம் இந்த ஊடகங்களுக்கு காண்பிப்போம் இந்த இந்த கல்லாசனம் அவ மேற்படி இந்த விடயம் தொடர்பாக குறித்த மாணவர்கள் கல்லாசனம் அகற்றப்பட்டது கல்லாசனம் அகற்றப்பட்டதன் விளைவாக அதனை நாங்கள் விமர்சித்த காரணத்தினால் தான் பழிவாங்கப்பட்டோம் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள் ஊடகத்திட்டையும் இந்த சமூகத்திட்டையும் மிக காத்திரமாக ஒரு கேள்வி நாங்கள் முன்வைக்கின்றோம் கல்லாசனம் அகற்றப்பட்டது என்ற விடயத்தை கேள்விக்குட்படுத்துகின்ற பெரிதுபடுத்துகின்ற சமூகத்தில் பேசுகின்ற நீங்கள் ஏன் அந்த கல்லாசனம் அகற்றப்பட்டது என்ற ஒரு கேள்வியை கேட்டிருப்பீங்களாக இருந்தால் சந்திப்பினை நாங்கள் வைக்க வேண்டிய ஒரு அந்த கல்லாசனம் அகற்றப்பட்டதை மாத்திரம் இந்த சிலர் சமூகத்தை ஊடகத்தை குற்றம் சொல்லாத சிலர் அந்த பீடாதிபதி ரகுராம் அவர்களால கலைப்பீடத்தின் வளாகத்திற்குள்ள கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தோட உரையாடி பொருத்தமான இடங்களில் மிகவும் மேம்படுத்தப்பட்ட மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய பத்து கல்லாசனங்களை நிறுவி இருக்கின்றார் இது கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினுடைய உத்தியோகபூர்வமான முகநூல் தளத்திலையும் பதியப்பட இருந்தது இது தொடர்பாக இந்த சமூகம் குறிப்பிட்ட மாணவர்கள் ஆராய ஆராயாமை எங்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தியை அளிக்கின்றது ரெண்டா மூன்றாவது விஷயம் எங்களுடைய இனத்தினதும் எங்களுடைய பண்பாட்டினதும் அடையாளமாக காணப்படுகின்ற எங்களுடைய இலட்சிய வீணவாக்களை இன்றைய சந்ததிக்கு கடத்தி கொண்டிருக்கின்ற பொங்குதமிழ் தூபி இருக்கின்ற பொங்குதமிழ் தூவிக்கு பதினைந்து அடி தூரத்தில் காணப்பட்டது அந்த கல்லாசனத்தில் நடைபெற்ற அசமந்த போக்கு போதைப் பொருள் பாவனை மதுபான பாவனை இதன் அடிப்படையில பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட சில வார்த்தை பிரி உகங்கள் அநாகரிக தன்மைகள் ஜாதையும் மாணவ ஒழுக்காட்சி குழுவால் மிகவும் நுண்ணிப்பாக கவனிக்கப்பட்டு அது தொடர்பாகத்தான் அந்த கல்லாசனம் இன்றைக்கும் அந்த கல்லாசனம் அகற்றப்பட்ட தொடர்பில் ஏராளமான மாணவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் சில மாணவர்கள் இருக்கிறோம் அண்ணன் இப்போதான் நாங்கள் நிம்மதியாக அந்த இடத்தால் போய் வாரமண்டு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் என்றது மாணவர்களுடைய ஒழுக்காட்டு சார்பு இடங்களில் அக்கறை செலுத்தலுமோ கலைப்பீட மாணவர் ஒன்றிய ஒன்றியமானது மாணவர்களுடைய ஒழுக்காட்டு சார் நடவடிக்கைகளில் இவ்வளவு இவ்வளவு தூரம் கவனம் செலுத்தலுமோ பாதிக்கப்பட்ட மாணவர்கள் சார்பாகவும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கு மூவாயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கான தலைவர் தான் இந்த கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் சகல மாணவர்களுடைய கருத்தினையும் நாங்கள் கேட்க வேண்டும் அவர்களுடைய பாது பா பாதுகாப்பினையும் நாங்கள் கேட்கும் இதுவிட விட மிக கவலையான ஒரு விஷயம் அந்த கல்லாசனம் அமைந்திருக்கிற பகுதியில் நீங்கள் வேணுமெண்டா இதை நாங்கள் தயவு செஞ்ச ஒளிப்பதிவுகளை நிப் நிப்பாட்டினா கூட பரவாயில்ல மிக குரூரமான ஒரு விஷயம் என்னண்டா வெளிப்படையாக சொல்கிறோம் பெண்களினுடைய எங்களுடைய சகோதரிகளினுடைய உள்ளாடைகள் பரமேஸ்வர ஆலயம் முன்றலில் மேற்படி கல்லாசனம் அமைந்த பகுதியில் விடிய நாங்கள் வந்து தொங்க விழப்பாட்டு கொண்டிருக்கிற சம்பவங்கள் ஒன்று ரெண்டு நாட்கள் தான் அவதானிச்சிருக்கிறோம் அது தொடர்பான புகைப்படத்தை நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு காட்டிப்படுத்துகிறோம் ஆனால் தயவு செய்து சமூக பொறுப்போட கேட்டுக்கொள்கிறோம் அந்த புகைப்படத்தினை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம் என்றால் ஒருத்தருக்கும் காட்ட வேண்டாம் என்ற கோரிக்கையோடு நான் இந்த புகைப்படத்தில் இருக்கிற அந்த இதை மறைத்து விட்டு அந்த விஷயத்தை நான் காட்டுறேன் இந்த இடத்தில் அப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றது இது தொடர்பான விஷயங்களை மாணவ ஒழுக்காற்று சிரேஷ்ட ஆலோசகர்கள் சட்ட நிறைவேற்று அதிகாரி கலைப்பீடாதிபதி கலைப்பீட மாணவர் ஒன்றிய உறுப்பினர்கள் கலைப்பீட மாணவர்களுடைய வகுப்பு பிரதிநிதிகள் இருக்கின்ற கூட்டத்தில் நாங்கள் தெளிவுபடுத்தி இருந்தாங்க இதற்கான நடவடிக்கை எடுக்கணுமெண்ட் இது ஒரு பண்பாட்டு பல்கலைக்கழகம் எங்கிற பல்கலைக்கழகத்தில் நாங்கள் இவ்வளவு பேண வேண்டி காணப்படுகிறது இப்படியான சந்தர்ப்பத்தில் நாங்கள் இவ்வாறான விடயங்களை செய்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இப்படியான ஒரு சூழலில் போத ஆடை ஆடை ரீதியான இப்படியான பிரச்சனைகள் இவ்வாறான சமூக பிரிவுகள் நடைபெறுகிற சூழலில் பல்கலைக்கழகத்தினுடைய பேரவையானது எவ்விதமான இன்றி எவ்விதமான ஆராய்வுகளும் அன்றி குறிப்பிட்ட வழக்கு தொடர்பாக குறிப்பிட்ட வழக்கு தொடர்பாக போர்ட் ஆஃப் டிசிப்ளின் என்று சொல்லப்படுகின்ற ஒழுக்காட்டு சபைவாரி என்ற மூன்று வெறுமனே உண்ணாவிரதம் இருந்து விட்டார்கள் என்ற காரணத்தின் அடிப்படையில் இதை விடுவித்திருக்கின்றது எங்களுக்கு மிக கவலையா இருக்கின்றது அப்போ ஒரு கேள்வி வருது நீங்கள் ஏன் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளையில கிளைப்பீட மாணவருடைய மாணவற்ற பிரச்சனை தானே ஏன் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளையில மாணவர்களுடைய கோரிக்கை தானே உப்படியான சமூக சீரழிவுகள் சமூக பிறழ்வுகள் இருக்கிற இடத்தில் இவ்வாறான விடயங்களை மேற்கொண்ட நபர்களும் அந்த போராட்ட மேடையில் இருக்கிற இடத்தில் சமூக பொறுப்புள்ள நாங்கள் பெண்களை மதிக்கிற நாங்கள் போதைப்பொருளுக்கு எதிராக செயற்பட்டுக் கொண்டிருக்கிற நாங்கள் மதுபானத்துக்கு எதிராக செயற்பட்டுக் கொண்டிருக்கிற நாங்கள் எதன் அடிப்படையில் நாங்கள் அந்த இடத்துல சமூகம் அளிக்க முடியும் என்ற கேள்வியை நான் உங்களை பார்த்து முன்வைக்கிறேன் இந்த சமூகத்தை பார்த்து முன்வைக்கிறேன் சமூகம் இதுக்கு மிகப்பெரிய பதிலை சொல்லணும் அதனால் வரைக்கும் தான் இந்த பேரவை கூட்டம் நடைபெற்று இவ்வளவு நேரமும் நாங்கள் மௌனம் காத்தினாங்க இனி நாங்கள் மௌனம் காக்க முடியாது ஏராளமான விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இனிமேலும் நாங்கள் என்ன செய்ய முடியாது மௌனம் காக்க முடியாது மேலும் தெளிவாக ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம் இந்த மாணவ ஒழுக்காட்டு விசாரணை நெறிமுறைக்கு உட்படுத்து ஒழுங்குமுறைப்படி நடத்தப்படும் என்றது உங்களோட முதலாவது கோரிக்கை ரெண்டாவது கலைப்பு இடத்தின்றி முதலாம் வருட மாணவர்கள் பாடப்பிரச்சனை தொடர்பாக போராடி அவர்களுடைய கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டமை சம்பந்தமாக ஒரு கோரிக்கை போராட்டக்கழகத்தில் முன்வைக்கப்பட்டது உண்மையா இதற்கான முழுமையான தெளிவான பதுகளை நான் சொல்கிறேன் ஊடகங்கள் எந்தவித மறைப்பும் இன்றி இதை செய்யவும் பல்கலைக்கழகத்தினுடைய மூதவையாள அங்கீகரிக்கப்பட்ட சுற்று நிறுவத்தின் அடிப்படையில் தான் பல்கலைக்கழக மாணவர்களுடைய பாடத்தெறிவு இடம்பெறுகின்றது இது ஒரு பல்கலைக்கழகம் என்றது ஒரு சட்டத்தின் அடிப்படையில் ஒரு நெறிமுறை அடிப்படையில் இயங்க வேண்டிய ஒரு நிறுவனம் இதன் அடிப்படையில் தான் இயக்கப்படுகின்றது இவ்வாறு இருந்த சந்தர்ப்பத்தில் இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த புதிய கிளைப்பிட நிர்வாகமானது தங்களுடைய பதவிகளை ஏற்றுக்கொள்ளுது குறித்த மாணவர்களுக்கு நாங்கள் பதவிகளை ஏற்படுத்தி ஏற்கும் பொழுது பத்து மணத்தியாளர்களுக்கு மேற்பட விரிவுரைகள் நிறைவடைந்திருந்தது பத்து மணத்தியாளர்களுக்கு மேற்பட விரிவுரைகள் நிறைவடைந்திருந்தது இந்த நாங்கள் பதவியேற்கிறதுக்கு ஒன்றரை மாதத்துக்கு முதலே இந்த பாடரீதியான பிரச்சனைகள் உருவாகிட்டது அப்பேக்க முன்னாள் கலைப்பீட மாணவர்களுடைய நிர்வாகம் தான் பொறுப்பில இருந்தது என்னோட ஒரு கேள்வி இருக்குது இன்றைக்கு அந்த முன்னாள் கலைப்பீட மாணவர்கியத்தினுடைய உறுப்பினர்கள் அதில் போராடி கொண்டிருக்கிறோம் தானே ஒன்றரை மாதம் உங்களுக்கு பாட பிரச்சனை விரைக்க நீங்கள் சத்தம் போடாமல் இருந்துட்டு ஒன்றரை மா நீங்கள் அடுத்த நாள் போராடணும் என்று மாணவர்களை சொன்னீங்கள்தானே ஒன்றரை மாதத்துக்கு முதல் நீங்கள் போராடாமல் இருந்துட்டு அப்பேக்க பாடங்கள் விரிவுரைகள் துவங்க முதலே மாணவர்களை விழிப்புணர்வு செய்யாமல் இருந்துட்டு இந்த புதிய கலைப்பீட ஒன்றியம் பதவி ஏற்று அடுத்த நாள் போராட்டம் செய்யணும் என்று கேட்டால் எந்த அடிப்படையில் எங்களால் போராட்டம் செய்ய முடியும் என்ற முதலாவது கேள்வி நான் உங்களுக்கு முற்படுத்துகிறேன் இதோட போன முறை இது சம்பந்தமான ஒரு பிரச்சனை நடந்து இது சம்பந்தமான ஒரு போராட்டம் நடந்த இடத்துல ப கலைப்பீடத்தினுடைய மினி போட் ரூம்னு சொல்லப்படுகிற இடத்துல முன்னாள் கலைப்பீட மாணவருடைய தலைவர் கலைப்பீடத்தினுடைய துறை தலைவர்கள் கலைப்பீடத்தினுடைய மாணவர்களாகிய எம்பு சிலர் இருந்த இடத்துல பல்கலைக்கழக முறைமையை சட்ட முறைமையை கேள்விக்குட்படுத்த முடியாவது மாணவர்கள் இது தொடர்ந்து என்றால் இதற்கு பதிலீடான இதற்கு பதிலீடான ஒரு சிஸ்டத்தை ஒரு முறைமையை கொண்டு வாங்கோ கலைப்பீட நிர்வாகம் கலைப்பீடம் இதற்கான முழுமையான விடயங்களை செய்யும் என்று பீடாதிபதி ரகுராமர்களால் அவர்களால் கூறப்பட்டது ஆனால் எட்டு மாதங்களாக அமைதியாக இந்த விட்டு இந்த முறைமை ஏண்டா எட்டு மாதங்களாக அமைதியாக இருந்துவிட்டு விட்டு வகுப்பு வந்தோடனே இன்னமொரு வகுப்பு பிரதிநிதிகள் வந்த உடனே அவர்களை தூண்டிவிட்டு நாங்கள் செய்த பிள்ளைகளை மறைக்கிறதுக்காண்டி செயற்பட்டது எந்த வகையில நியாயமன்ற கேள்வியை நான் சொல்றேன் மாணவர்களுக்கு பாட சுதந்திரம் தெளிவாக கொடுக்கப்படணும் பாடங்கள் மிக தெளிவாக கொடுக்கப்படும் இங்கே காணப்படுகின்ற விரிவுரை மண்டபம் ஆரணி போன்ற பற்றாக்குறைகள் மாணவர்களுக்கு அந்த விடயங்களை செய்கிறதுக்கு என்ன ஏற்படுது ஏற்புடையதாக இருக்கையில் அப்போ நான் நாங்கள இன்னொரு முடிவெடுத்திருக்கிறோம்டா இந்த விடயங்களை மேல்மட்டங்களை கதைப்பதற்காக கலைப்பீட மாணவருடையம் செய்கின்றது ரெண்டாவது இந்த முறைமை என்ற அடிப்படையில் கலைப்பீட தன்னுடைய இரண்டாவது நிர்வாக கூட்ட அறிக்கையில் இந்த பிரச்சனை சம்பந்தமாக தீர்மானம் எடுத்து பீடச்சபையில் அது சம்பந்தமாக காட்சிப்படுத்தி பீடச்சபையுன்ற அனுமதியோட நாங்கள் என்ன செய்கிறோம்ண்டா மாணவர்களுக்கான அடுத்து வரை இருக்கின்ற மாணவர்களுக்கான விடயங்களை இது மாதிரி பிரச்சனை வரக்கூடாது நாங்கள் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம் இதுக்காண்டி ஏனைய ஐந்து பல்கலைக்கழகங்கள் என்ற பாடத்தறிவு மாதிரியை நாங்கள் உள்ளெடுத்து அதை விசாரணை செய்து அதை ஆய்வு செய்து அதற்கான இதை செய்கிறதுக்கு எல்லா பீடாதி துறை தலைவர்களோட நாங்கள் சந்திப்பு செய்வதற்கான நேரங்களை கேட்டிருக்கிறோம் ஆகவே ஒரு முறைப்படி இந்த கலைப்பீட மாணவருடையும் இந்த பாட பிரச்சனை சம்பந்தமாக தன்னுடைய நகர்வுகளை முன்னெடுத்து கொண்டிருக்கு ஆகவே வெளியில பாடப்பிரச்சனை சம்பந்தமாக போராடிய நபர்கள் அது கலைப்பீட மாணவர்கள் இருந்தவை அதில் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் என்று அடையாளப்படுத்தது இது சம்பந்தமாக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தோட எந்த விதமான உரையாடல்களையும் செய்திருக்கவில்லை கலைப்பீட மாணவர் வெளியிட நிண்டாக்கள் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தோட இந்த பாட பிரச்சனை சம்பந்தமாக மாணவர்களுடைய வகுப்பு தடை சம்பந்தமாக எந்த விதமான இதையும் செய்யல மற்றது நீங்கள் வகுப்பு தடை குறிப்பிட்ட ரெண்டு மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டிருந்தது அதில் முதலாம் வருட மாணவர் ஒருவர் உள்ளடங்களாக நேற்று தான் ஒரு உண்மையொன்று வெளிச்சமாக வந்திருக்கேன்டா அந்த முதலாம் வருட மாணவன் திட்டமிட்டு குறிப்பிட்ட போராட்டத்திலால் சிலருடைய தூண்டுதலின் அடிப்படையில் எங்களுக்கு எதிராக செயற்பட வைக்க வேண்டும் கலைப்புகிட நிர்வாகத்தை குழப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் திட்டமிட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார் அந்த குறித்த மாணவன் இவர்களால் அனுப்பப்பட்டுத்தான் போராட்டம் செய்ய தூண்டப்பட்டு அந்த போராட்டங்களை ஒரு முறைவழி இல்லாமல் மாணவன் கையாண்ட அடிப்படையில் இவர்களால் ஒரு பொறுக்கில் சிக்க வைக்கப்பட்டு தான் அந்த மாணவன் என்ன செய்யப்பட்டிருக்கின்றார் ஒரு வகுப்பு தடையில் இருந்திருக்கிறார் குறித்த விடயத்தை நேற்றைய தினம் நடைபெற்ற என்கொயரியில் சட்ட நிறைவேற்று அதிகாரி மாணவ ஒழுக்காட்டு அதிகாரி முன்னிலையில் அந்த மாணவன் ஒத்துக்கொண்டிருக்கிறார் வெளியில போராட்டம் செய்த ஆக்களுடைய எண்ணத்துக்கும் இதுக்கும் இடையிலான தொடர்புகளை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் இதுக்கும் இடையிலான தொடர்புகளை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் இதை எனக்கு என்ன டைம் அது தொடர்பான ஆதாரங்கள் இருக்கின்றது என்னால் அந்த ஆதாரங்களை காட்சிப்படுத்த முடியாது உத்தியோகபூர்வமாக இந்த ஊடகங்கள் என்ன என்றால் அந்த விடயங்களை வெளியில் எடுக்கணும் வெளியில் எடுத்து காட்சிப்படுத்தணும் ஆகவே இந்த ரெண்டு விடயங்களின் அடிப்படையில் தான் என்ன என்றால் நேற்றைய கலைப்பீட மாணவர்களுடைய பேரவை கூட்டம் முடிவு பெற்றுகின்றது குறித்த போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட விடயம் பேரவை வி விசாரிக்காமல் அந்த விடயம் நடைபெற்றது மூன்று என்கொயரியில் உண்மை என்று நிரூபிக்கப்பட்ட இடத்தில் அந்த விடயம் உண்மை என்றால் பீடாதிபதி ரகுராம் பதவி விலகியதற்கு அந்த விடயம்தான் காரணம் பேரச்ச பேரவை எடுத்த அந்த முடிவுதான் காரணம் என்று இருந்தால் இது வெறுமனே ரகுராமுக்கு மட்டுமில்லை பேராசிரியர் ரகுராமுக்கு மட்டுமில்லை ஒட்டுமொத்த கலைப்பு இடத்துக்கும் ஒட்டுமொத்த கலைப்பு இட சமூகத்துக்கு மேலேயும் கொடுக்கப்பட்ட ஒரு கரை எங்கள் மீது விழப்ப விழுத்தப்பட்ட ஒரு அவமானமாக தான் நான் பார்க்குறேன் ரெண்டாவது இந்த பே இந்த பள்ளி இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஒவ்வொரு மாணவர்களையும் அனுப்புகின்ற அம்மா அப்பா சகோதரங்கள் மிகவும் அவமானப்பட வேண்டிய ஒரு விடயமாகத்தான் நான் அந்த விடயத்தை பார்க்குறேன் போதைப் பொருளுக்கு இந்த பல்கலைக்கழகம் ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் எந்த நம்பிக்கையில் அந்த மாணவர்களை பெற்றோர் இந்த இடத்தை அனுப்பினமோ அந்த நம்பிக்கையை இந்த பல்கலைக்கழக நிர்வாகம் சிதைச்சிருக்கிறதாகத்தான் என்ன செய்கிறோம் நாங்கள் பார்க்குறோம் சரியோ அப்போ இதன் அடிப்படைய அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாங்கள் இந்த பேரவையிட்டையும் இந்த பல்கலைக்கழக நிர்வாகத்திட்டையும் ஐந்து வினாக்களை தொடுக்கிறோம் ஊடகங்கள் மிக தெளிவாக சொல்லணும் தற்போது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு தண்டனை விலக்களிக்க முடியுமென்றால் இதுவரை தண்டனை அனுபவித்து வரும் மாணவர்களுக்கு எவ்விதமான பதில்களை கேள்விகளை இந்த பேரவையும் பீடாச்சவையும் சொல்ல போகின்றது முதலாவது விஷயம் ரெண்டாவது இவ்வளவு காலமும் தண்டனை அனுபவித்து அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்ட மாணவர்கள் இங்கே இருப்பார்களாக இருந்தால் அந்த மாணவர்களுக்கு நடைபெற்ற அந்த தண்டனை தொடர்பாக இந்த பீடச்சபை பீடச்சபை இந்த பேரவை என்ன பதில்களை சொல்லப்போகுது ரெண்டாவது விஷயம் மூன்றாவது விஷயம் என்னெண்டா தண்டனை விலக்களிக்க தண்டனை அளிக்கப்பட்டு கிளாஸ் டிகிரி இழக்கப்பட்ட மாணவர்கள் மாணவர் ஒன்றியங்களில் போட்டியிடுவதற்கு தடை செய்யப்பட்ட மாணவர்களுடைய வாய்ப்புகள் பறிக்கப்பட்டிருந்தால் அந்த மாணவர்களுடைய வாய்ப்புகள் பறிக்கப்பட்டமைக்கு இந்த பேரவை என்ன பதில்களை சொல்ல போகின்றது போராட்டம் செய்தால் உண்ணாவிரதம் செய்தால் நாங்கள் உள்ளுக்க வரலாம் எந்த தப்பையும் செய்யலாம் என்ற ஒரு முன்னுதாரணத்தை இந்த பேரவை நேற்று மேற்கொண்டிருந்தால் என்ன செய்ய செய்யமென்ற முதலாவது கல்வியை நான் முன்வைக்கிறேன் ரெண்டாவது நிர்வாக ரீதியாக ஏற்படுத்தப்படுகின்ற கால தாம தாமதங்களால் இறுதியில் குற்றம் என குற்றம் அற்றவர் என நிரூபிக்கப்பட்டாலும் பரீட்சைக்கு அனுமதி கிடைத்த பொழுதும் பரீட்சையினை எழுத முடியாமல் பாதிக்கப்படுகின்ற மாணவர்களுக்கு இந்த பேரவை இந்த பல்கலைக்கழக நிர்வாகம் என்ன பதில் சொல்ல போகுது மூன்றாவது எதிர்காலத்தில் இவ்வாறான போதைப்பொருள் மதுபானம் போன்ற பேரதூரமான விளைவுகளை நடாத்தி விடியும் நடாத்திவிட்டு தப்பிக்க முடியும் என்று எண்ணுகின்ற மாணவர்கள் தப்பிக்க முடியுமென்ற மாணவர்கள் இந்த மனநிலையோடு செயற்படு சந்தர்ப்பத்தில் இந்த மாணவர்களுக்கு இந்த பேரதூரமான குற்றங்கள் நடைபெறுவது சம்பந்தமாக பேரவை என்ன முடிவு சொல்ல போகின்ற மூன்றாவது கேள்வி நாலாவது சட்ட ரீதியான பாரபட்சமற்ற நீதியான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அதிகாரமளிக்கப்பட்ட கட்டமைப்புகள் ஒழுங்கமைப்புகளுக்கு பேரவை சொல்ல வருகின்ற செய்தி நான்காவது கேள்வி பண்பாட்டு அடையாளம் தமிழ் தேசியத்தினுடைய இருதய நாதம் என்று சொல்வ சொல்லப்படுகின்ற இந்த ஜாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இவ்வாறான பிறழ்வான செயல்களை அனுமதிக்கின்ற இந்த நிர்வாகம் இந்த சமூகத்துக்கு சொல்ல வருகின்ற செய்திகள் என்ன என்ற கேள்விகளை நாங்கள் இந்த இடத்துல முன்வைக்கின்றோம் இந்த இதன் அடிப்படையில் இந்த கலைப்பீட ஒன்றியமானது கலைப்பீட மாணவர்களால் முன்வைக்கப்படுகின்ற விடயம் ஜாதன்றா எந்த அடிப்படையில் பீடாதிபதி ரகுராம் பதவி விலகினாரோ அந்த விடயத்துக்காக உயர்ந்த கௌரவத்தோடு அவர் என்ன விடயத்துக்காக பாடுபட்டாரோ அந்த விடயத்தின் வெற்றியோட மீளவும் பீடாதி கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதியாக பேராசிரியர் சீனா ரகுராம் நியமிக்கப்பட வேண்டும் நியமிக்கப்பட்டால் மாத்திரம்தான் இந்த விடயம் இதை நாங்கள் மேற்கொண்டு முன்கொண்டு செல்ல முடியும் என்ற அடிப்படையில் ஒன்றியம் மீளவும் பீடாதிபதியாக ரகுராம் வெறும் வரை சாத்வீக ரீதியான போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு ஆயத்தமாகின்றது அந்த சாத்வீக ரீதியான போராட்டங்கள் தொடர்பான முன்னறிவிப்புகள் நாளைய தினமோ இன்றைய தினம் பிற்பகலோ பல்கலைக்கழக ஊடகங்களுக்கும் சமூகங்களுக்கும் உத்தியோகபூர்வமாக நாங்கள் அறிவிப்போம் தெளிவாக ஒரு விடியத்தை சொல்லிக்கொள்கிறேன் மூவாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிற பல்கலைக்கழகத்தில் வெறுமன மூன்று மா எட்டு மாணவர்கள் ஒன்பது மாணவர்களுக்காக மட்டும் இந்த கலைப்பிடமானவர் ஒன்றியம் இல்லை நாளில் மூன்று பங்கினர் இங்கே பெண்கள் இருக்கணும் நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ தெரியாத எங்களோட ஒவ்வொரு நிர்வாக கூட்ட அறிக்கையை உங்களுக்கு காட்டுவேன் இங்கே பெண்களால் ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு பாதிப்புக்கு இதுவரைக்கும் அஞ்சு சந்திப்புகள் மேற்கொள்ளப்பட்டு முறைப்பாட்டு பட்டிகள் போடப்பட்டிருக்கின்றது பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறது வீதிகளில் வெளியில் பெண்கள் நடமாடுவதற்கு பாதுகாப்பு இல்லை என்ற விடயத்தை நாங்கள் பீடாதிபதி ரகுராம் அவர்களிடம் கொண்டு சென்ற இடத்துல கலை பல்கலைக்கழக நிர்வாகத்தோட கதைச்சு மிகவும் பாதுகாப்பாக பல்கலைக்கழக வளாகங்களுக்கு சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை பல்கலைக்கழகத்துக்கு வெளியே நடக்கிற பிரச்சனைகளை அவதானிக்கிறதுக்கு போடுவதற்கு பீடாதிபதி ரகுராமும் எடுத்துருக்கிறார் இந்த பல்கலைக்கழகத்தில் பெண்கள் மாணவர்கள் பாதுகாப்பாக இருக்கணுமண்டா மது பாவனை அற்ற மாணவர்கள் மதுவினை எதிர்க்கின்ற மாணவர்கள் போதைப் எதிர்க்கின்ற மாணவர்கள் நிம்மதியாக இருக்கணுமண்டா பேராசிரியர் ரகுராம் மீண்டும் இந்த இடத்துக்கு பெறவும் நாங்கள் இதில் சொல்கிற விஷயம் ஒன்றுதான் தான் போதைக்கு எதிராக ரகுராம் சார் அவர்களுக்கு ஆதரவாக என்றும் கலைப்பீடமானவர் ஒன்றியம் செயற்படும் ரகுராம் சார் கலைப்பீடத்தினுடைய இன்றிய தேவை காலத்தின் தேவை ரகுராம் அவர்கள் நியமிக்க ரகுராம் சார் அவர்கள் நியமிக்கப்பட்டதன் பிற்பாடு கலைப்பீடம் உச்சபட்ச வளர்ச்சியினை அடைந்திருக்கின்றது அதனை நீங்கள் அவதானிப்பதன் ஊடாக தெரிவு செய்து கொள்ளலாம் இப்பொழுது ஜாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் என்றது இயங்கு நிலையில் இல்லை என்ற அமைப்பு என்ற விடிய உங்களுக்கு தெரியுமா மேற்குறிப்பட்ட சட்டவிரோதமான செயலாளர் யாரை சொல்ல வரீங்க உண்மையாக உங்களுக்கு பொதுவாகவே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது செயலாளருடைய கையெழுத்துக்கள் இல்லாத கடிதங்கள் செல்லுபடியேற்றது ஒரு தீர்மானம் இல்லாத கடிதங்கள் செல்வடி ஏற்றதாமல் இருக்குது இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக விளங்குதுதா இப்போ பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்துக்கு ஒரு செயலாளர் இல்லை அதை இதையே சொல்லியிருக்கேண்ணா பல்கலைக்கழக நிர்வாகமே சொல்லியிருக்கு